வணக்கம், வாழ்க வளமுடன். நான் Astro Alagaraj, பாவாலி ஸ்ரீ காமாட்சியம்மன் ஜோதிட நிலையம். இன்று நாம் காணப்போவது மைத்ரேய முகூர்த்தம். மைத்ரேய முகூர்த்தம் என்றால் என்ன? மைத்ரேய முகூர்த்தம் என்பது ஜோதிட ரீதியாக கடன் தொல்லைகள் தீரவும் பணப்பிரச்சனைகள் தீரவும் உகந்த நேரமாக கருதப்படுகிறது. குறிப்பாக அஸ்வின் நட்சத்திரமும் மேஷ லக்னமும் இணையும் காலமும் அனுச நட்சத்திரமும் விருச்சிக நக்கமும் இணையும் காலமும் மைத்ரேய முகூர்த்தம் என்று ஜோதிடத்தில் கூறப்பட்டுள்ளது. மைத்ரேய முகூர்த்தம் என்றால் என்ன? மைத்ரேய முகூர்த்தம் என்பது ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரமும் லக்னமும் இணையும் நேரத்தை குறிக்கும். இதில் அஸ்வின் நட்சத்திரமும் மேஷ ராசியும் இணையும் நேரமும் மேஷ லக்னமும் இணையும் நேரமும் அனுஷ நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் இணையும் நேரமும் மைத்ரேய முகூர்த்தம் என்று கூறப்படும். கூடுதலாக செவ்வாய்க்கிழமையில் அனுச நட்சத்திரமோ அல்லது அஸ்வின் நட்சத்திரமோ வந்தால் அந்த நேரமும் மைத்ரேய முகூர்த்தம் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த மைத்ரேய முகூர்த்தத்தின் முக்கியத்துவம் என்ன? மைத்ர முகூர்த்தத்தில் செய்யப்படும் செயல்கள் யாவும் வெற்றிகரமாக அமையும் என்பது நம்பிக்கை. குறிப்பாக கடன் தொல்லை உள்ளவர்கள் இந்த நேரத்தில் கடன் தொகையில் ஒரு பகுதியை திருப்பிச் செலுத்தினால் கடன் சுமை குறையும் என்று நம்பப்படுகிறது. இதன் பயன்கள் என்ன? மைத்ரேய முகூர்த்தத்தில் கடன் கொடுத்தால் கொடுத்தவர் வாங்கிய கடனை விரைவில் திரும்ப பெறுவார், வாங்கியவர் விரைவில் அந்த கடனை அடைப்பார் என்று நம்பப்படுகிறது. இது ஏற்கனவே கூறியபடி எப்பொழுது வரும் என்றால் குறிப்பிட்ட நட்சத்திரமான அஸ்வினியும் மேஷ லக்னமும் சேரும் நாட்களிலும் அனுச நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் சேரும் நாட்களிலும் செவ்வாய்க்கிழமையில் அனுசம் அல்லது அஸ்வினி நட்சத்திரம் சேர்ந்து வரும் நாட்களிலும் இந்த முகூர்த்தம் வரும். எனவே மக்கள் தேவைப்பட்டவர்கள் இதை பயன்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன்.